ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட Bakki's Gold Savings YouTube சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் சேர்த்து வச்சுருந்த கிட்டத்தட்ட பத்து சவரன் நகையை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா சேல் பண்ணிட்டேன். நான் அதாவது விற்றுட்டேங்க. எனக்கு ஒரு எமர்ஜென்சி வந்துட்டு இருந்ததுனால நான் என்னோடய ஜுவல்லரியை வந்துட்டு, அதாவது கிட்டத்தட்ட இது வந்து நான் ஒரு ரெண்டு வருஷமாக சேர்த்து வச்சுருந்த பத்து சவரன் நகையை வந்துட்டு நான் இப்போ சேல் பண்ணிட்டேங்க. ஸோ இந்த நகையை நம்ம எந்த கம்பெனியில் சேல் பண்ணோம், அது மட்டும் இல்லாமல் நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாங்க, எத்தனை பர்சன்ட் லெஸ் பண்ணாங்க, அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனி பாருங்கள், we money gold company. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் இருக்குது. இவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வரைக்கும் சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்களாம். ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஒரு சில ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்துட்டு gold கம்பெனியை வந்துட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்துட்டு யார் நமக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ, அதாவது மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு எங்களுக்கு நம்ம டெய்லி வந்து மார்க்கெட் ரேட் பார்த்துட்ருக்கோம். நம்மளோட யூடியூப் சேனல்லையும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதே போல் வந்துட்டு நான் டெய்லி வந்துட்டு மார்க்கெட் ரேட்டை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எனக்கு எமர்ஜென்சின்றதுனால ஒரு ஹையான அமௌண்ட் வரும்போது நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா இருந்தது. ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி தான் நான் சேல் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. ஓகேங்களா? நான் அப்போ வந்துட்டு எல்லா கம்பெனிலையும் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பீங்க, எத்தனை பர்சன்ட் லெஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து சவரன் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு கிராம் இருந்ததுங்க. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு நான் ஒரு மூணு கம்பெனி வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்கக்கிட்ட கேட்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரேட் வந்துட்டு மூணு பர்சன்ட் லெஸ் பண்ணுவோம், ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி அறநூறுவா வந்து நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு சரி ஒரு ஒரு கம்பெனியும் நம்ம கேட்டு பார்ப்போம், எது வந்து நமக்கு பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களோ அமௌண்ட்டு நம்ம அங்கே வந்துட்டு விற்றுக்கலாம் அப்படின்றதுனா மோட்டிவில் நான் வந்துட்டு ஒவ்வொரு கம்பெனியாக கேட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு we money கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற மூணு கம்பெனி வந்துட்டு பேர் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் சொல்ல, ஆனால் நான் என்கொயரி பண்ணேன். ஸோ என்கொயரி பண்ணுறது ரொம்ப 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 சேஃபும் கூட. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஜுவல்லரி சேல் பண்ணேன், ஜுவல்லரியை வந்துட்டு. ஓகேங்களா? நான் சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பெனிக்காரங்க என்னென்னலாம் பண்ணாங்க, ஸோ இவங்க வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம ஈஸியான மெத்தடில் எப்படி டக்குன்னு வந்துட்டு அமௌண்ட்டாக நம்ம கையில் வாங்கலாம் அப்படின்ற ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டை தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் முழுசாக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு விற்ற விற்றுட்ட நகை விற்றப்போ அவங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே வர வச்சு தான் நாங்கள் jewellary யை சேல் பண்ணோம். ஸோ நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து பணத்தை வாங்கிட்டு வர்றது சேஃபும் கிடையாது. ஸோ அவங்கன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா சேஃபாக எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னாக்கா வீட்டுக்கே நான் வர வச்சுட்டேங்க. ஓகேங்களா? வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. ஸோ அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் கம்பெனிக்காரங்க கிட்ட நான் சொல்லிட்டேன், we we money gold கம்பெனிக்காரங்கிட்ட. So யார் வராங்க அவங்களோட ஐடி கார்டு ப்ளஸ் வந்து ஆதார் கார்டு அனுப்பிச்சிடுங்க. அப்போ தான் நான் வந்துட்டு உள்ளே வ நான் வந்துட்டு நம்ம சேஃப்டி ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ நம்ம அவ்வளோ அவ்வளோ கிராம் வந்து விற்க போகிறோம். ஸோ வெளிலேருந்து வரவங்க நம்ம நம்பிக்கை, நான் ஒரு ஒரு என்னதான் இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு டவுட் இருக்கும் இல்லைங்களா, பயமாக இருக்கும் இல்லைங்களா, நம்ம அவ்வளோ நகையை விற்க போகிறோன்றதுனால. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே நான் வாங்கிக்கிட்டேன். ஸோ சேஃபாகவும் வந்தாங்க. வந்துட்டு எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே ஹால்மார்க் jewellary இருக்கா, நைன் ஒன் சிக்ஸ் இருக்கா அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்துட்டு நார்மலாக வந்து இந்த லென்ஸை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்கும் போது நான் வந்துட்டு அடுத்த முன்னாடி நான் விற்றேன் பார்த்தீங்களா, அதை பற்றின ஒரு சின்ன ஒரு கதை மட்டும் சொல்லிடுறேன். என்ன ஆச்சுனாக்கா அவங்க வந்தாங்க. வந்துட்டு நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு நகையை கேட்டாங்க, தேய்ச்சி பார்த்தாங்க, லிக்விட் ஊற்றி பார்த்தாங்க, இது நைன் ஒன் சிக்ஸ் தானே, ஹால்மார்க் ஜுவல்லர்ஸா அப்படின்ட்டு. ஸோ நான் எடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் grt யில் தான் நான் எடுத்திருந்தேன். எல்லாமே hallmark jewellers nine one six தான். ஸோ அதுக்கான பில்லையும் நான் கொடுத்ததுக்கப்புறமும் தேய்ச்சி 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 அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆக்கிட்டாங்கங்க வேறு ஒரு கம்பெனிக்காரங்க, நான் வித் விக் முன்னாடி விற்ற கம்பெனி வந்துட்டு. ஓகேங்களா? நான் அப்போவே அப்செட் ஆகிட்டேன். நாலு மணி நேரம்ன்றது அஞ்சு மணி நேரமாக கூட இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ இவங்க ஒரு ஒரு ஃபோட்டோவாக அனுப்பி அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்காரங்க அப்ரூவல் கொடுத்து அதுக்கப்புறமா இங்கே ஒரு ப்ராசஸ் நடந்து, ஸோ நான் வந்துட்டு கையிலே கேஷ் கொடுப்பாங்கன்னு அவங்கள வர வச்சேன். கடைசியில் பார்த்தாக்கா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அக்கௌண்ட்டுக்கு தான் மொத்த அமௌண்ட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நான் ஃபஸ்ட்டு விற்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் வந்தது. அந்த நகைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவா வந்துட்டு கொடுத்தாங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு ஒரு நாற்பது பேஜுக்கு கையெழுத்து வாங்கினாங்க. PAN card, Aadhaar card, ration card, gas bill, இந்த வீடு வாடகை வீடா, இதுக்கான ரெண்ட்டு புக்கு கொடுங்க, அப்படி இப்படின்னு கிட்டத்தட்ட எவ்வளோ டாக்குமெண்ட். இதெல்லாம் வந்துட்டு மொபைல்லே சொல்லியிருந்தாங்கன்னா கட்டாயமாக நான் உங்களை கூப்பிட்டே இருந்திருக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காகவே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு நாலு கம்பெனிக்கு வந்துட்டு நான் ஃபோன் பண்ணேன், gold கம்பெனிக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு ஹேண்ட் கேஷ் கொடுக்கணும், ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, இதை கொடுங்க அதை கொடுங்க. அதே போல் மணிக்கணக்கில் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்களுதா இல்லை உங்கள் ப்ரூஃப் தானா இல்லை நீங்கள் தான் வாங்கினீங்களான்னு ஆயிரம் கேள்வி எது கேட்கணும். நான் எடுத்த நகையை நான் விற்கிறேங்க, அது கூடவா தெரியாது, பில் காப்பியும் கொடுக்குறேன். அது மீறியும் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற மொத்த டாக்குமெண்ட்டையும் கேட்டு என்னை ரொம்ப டென்ஷன் ஏற்றி விட்டு, இதுவே வேறு யாருந்தாலும் அனுப்பிச்சிட்ருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுறது, நம்மளோட எமர்ஜென்சின்றதுனால அன்றைக்கி உட்கார வச்சு நான் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆச்சுங்க. ஸோ அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கம்பெனிக்காரங்களுக்கு நான் கால் பண்ணேன். ஸோ வந்தாங்க, நீங்களே பார்த்துட்ருப்பீங்க. வந்து உக்காந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரம் வேலை தாங்க, அவ்வளோதான்.
பில் காப்பி கேட்டாங்க. நம்ம வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, நான் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் முன்னாடியே, நான் பில் காப்பி எல்லாமே வச்சுருக்கேன், டவுட்டாக இருந்தால் நீங்கள் அதை கூட பாருங்கள் அப்படின்ட்டேன். ஸோ பார்த்துட்டு ஒவ்வொரு ஜுவல்லரிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஹால்மார்க் jewellary இருக் சை அந்த சீல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு வெயிட் போட்டாங்க. அது பாருங்கள், லைவாக அதை பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ அந்த வீடியோ நான் அப்படியே அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு பாருங்கள். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய நம்மளோட வியூவர்ஸ் கூட கேட்டாங்க, நீங்கள் jewellary சேல் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட்டா இல்லை லாஸா, அதில் என்ன அப்படி ஃபீட்பேக் உங்களோடது, ரீசேல் பண்ணி கா காட்டுங்க அப்படின்னு நிறைய வியூவர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கமெண்ட் கமெண்ட்டை சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு ஒரு எமர்ஜென்சி வந்தது. அது எமர்ஜென்சின்றதை விட எனக்கு ஒரு நல்ல, நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் என்னோடய நகையை விற்கிறேன், ஓகேங்களா. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவாக எடுத்தேன். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக தான் வந்துட்டு நான் இந்த நகையை சேல் பண்ணேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி மூணு கிராம் வந்ததுங்க, ஓகேங்களா. எண்பத்தி மூணு கிராம் கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து சவரன் பத்து சவரன் நகை. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் முழுக்க முழுக்க gold சேவிங்ஸ் ஸ்கீம் மூலயமா சேர்த்து வச்சுருந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் செய்கூலி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்குள்ளேயே நான் நகையை எடுத்து, அதாவது ஸ்டோன் ஒரு நகையில் கூட என்கிட்ட ஸ்டோன் இருந்து நான் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் சேல் பண்ண போகிறேன்ற கான்ஃபிடென்ட்டில் தான் நான் நான் ஜுவல்லரியே நான் எடுப்பேன், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி நான் எந்த ஒரு நகைகளுமே என்கிட்ட ஸ்டோன் வச்சு இருக்கவே இருக்காது. நம்மளோட ஆல்ரெடி முன்னாடி வீடியோலலாம் கூட நீங்கள் பாருங்கள், ஒரே ஒரு டைமண்ட் ரிங் மட்டும் வச்சுருப்பேன். ஸோ அது என் ஹஸ்பண்ட் வந்துட்டு மேரேஜ் ஆன புதுசில் வந்துட்டு அவங்க ஆசைப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அது மட்டும்தான் என்கிட்ட ஸ்டோன் வச்ச ஒரே ஒரு ரிங்கு மட்டும்தான் இருக்கும். மற்ற எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஸ்டோனே இல்லாமல் தான் jewellary எடுத்திருப்பேன், ஓகேங்களா. இவங்க வந்துட்டு வெயிட் போட்டு எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டாங்க. ஸோ முடித்ததுக்கு அப்புறமா வந்துட்டு நான் வந்துட்டு கேஷ் வந்துட்டு எனக்கு கையிலே கொடுத்துருங்க, அக்கௌண்ட்டில் வேண்டாம். ஏன்னா நான் வந்து டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண போகிறேன், கையில் எதுவும் கொடுக்கணும். அதனால் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா செலவு வந்துட்டு கையில் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, எனக்கு கையிலேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் கம்பெனிக்காரங்க கிட்ட. ஸோ அவங்க கேஷ் வரும்போதே, ஏன்னா இங்கேருந்து நான் வெயிட்டு மிஷின்லாம் செக் பண்ணி பில்லையும் அனுப்பிச்சிட்டேன் இல்லைங்களா, பில்லையும் கால்குலேட் போ போட்டு பார்த்தாங்க, எண்பத்தி மூணு கிராம் வருதுங்க மேம். அவங்க நம்பணும் ஃபஸ்ட்டு, நம்பி தான் அதுக்கப்புறம் தான் கேஷோடு அனுப்பிச்சுடுவாங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா வீட்டிலே ஒரு வெயிட் மிஷினை வச்சு பில் காப்பி இருந்ததுன்னா பில் காப்பி, நார்மல் கோல்டுனா நார்மல் gold இவ்வளோ கிராம் இருக்குது, இவ்வளோ நைன் ஒன் சிக்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கனாக்கா அமௌண்ட்டை அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ ரொம்பவும் குவைட்டாக இருந்தாங்க, எதுவுமே வள வள வளன்னு எதுவுமே பேசலை. வந்தாங்க, ஜுவல்லரியை கொடுங்கன்னாங்க, பில் காப்பி கொடுத்தாங்க, வெயிட் போட்டாங்க, சீல்லாம் இங்கே இருக்குங்க, மென்ஷன் பண்ணியிருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே கேஷ் எடுத்து கையில் கொடுத்துட்டு நம்மக்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தாங்க. அந்த டாக்குமெண்ட் காப்பியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பேர் மென்ஷன் பண்ணியிருந்தது, ஆதார் கார்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தது, ப்ளஸ் வந்து நம்மளோட ஒரு ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும், ஓகேங்களா. நம்ம தான் வாங்கிறோம் விற்றுருக்கோம் அப்படின்றதுக்கான ஐடி ப்ரூஃபில் நம்மக்கிட்ட சைன் வாங்கினாங்க. சைன் வாங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேஷை கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எவ்வளோ jewellary விற்றோம்னாக்கா பத்து சவரன் விற்றோம். கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு கிராம், எண்பத்தி மூணு கிராம் இன்ட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூறுரூவா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நானூறுரூவா வந்ததுங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு லட்சத்தி எட்டு லட்ச ரூபா கையில் கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி எட்டு லட்ச ரூபாயா கையில் கொடுத்துட்டு மீதமுள்ள பதிமூணாயிரத்தி நானூறுரூவாயை நமக்கு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கங்க. ஓகேங்களா? ரொம்பவும் சேஃபாகவும் செக்யூராகவும் வந்துட்டு இவங்க பொருளை வந்து வாங்கிக்கிட்டும் கேஷையும் வந்துட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்பவும் எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஸோ எந்த ஒரு அலைச்சலும் இல்லை, பிரச்சனை இல்லை. சைன் போடுங்க, ஒரு நூறு பேஜுக்கு சைன் போடுங்க, பத்து பேஜுக்கு சைன் போடுங்க, உங்களோட ஐடி ப்ரூஃப் கொடுங்க, கேஸ் பில் கொடுங்க, ரெண்ட்டுக்கு இருக்கிறீங்களா, உங்கள் வீடா, உங்களோட இபி பில் காட்டுங்க அப்படின்னு எதுவுமே கேட்கலங்க. வந்தாங்க, டீசெண்டாக எதுவுமே வள வளன்னு பேசாமல் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கம்பெனி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட மதுரையில் இருக்குது. இவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சர்வீஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கும் gold jewellary வந்துட்டு சேல் பண்ணணுன்னா இந்த கம்பெனி கட்டாயம் கால் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவும் வந்துட்டு நல்லா சர்வீஸ் கொடுத்தாங்க, நல்லாவும் இருந்தது. ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.